Hi hello friends, welcome back to MMT fashion. So இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா ஐம்பொன் இயரிங் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ அதில் வந்து இந்த வீடியோவில் ஃபுல்லாக நம்ம மிக்சடான கலெக்ஷன் பார்க்க போகிறோம். ஸோ அதில் ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஜிம்கி. ஸோ இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற டெய்லி ஆஃபர் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துகிட்டே இருக்கும். அண்ட் இங்கே போடக்கூடிய கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து ஆன்லைன் பேமெண்ட்டு தான், கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது. சேனலை ஃபர்ஸ்ட் டைம் வாட்ச் பண்ணுறீங்கன்னா இதெல்லாம் தெரிஞ்சுக்கோங்க. ஸோ அதில் ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்துட்ருக்கோம். ஸோ ஒரு சூப்பரான jhumki, ruby with white colour combination. So இது வந்து இதிலே அட்டாச் பண்ணி கொடுத்துருக்காங்க. பேக் சைடு வந்து ஸ்க்ரூ பேக் வருது. ஸோ ஜிமிக்கியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கீழே ஒரே ஒரு ஹேங்கிங் கொடுத்துருக்காங்க. ஸோ இதோட காஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 250 ப்ளஸ் ஷிப்பிங். ஸோ ப்ரைஸோட ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீன்லேயே தர்ற வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயர் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. 250 plus shipping. And next one பார்த்தீங்கன்னா இது வந்து உங்களுக்கு கீழே வந்து உங்களுக்கு ப்ளைனாக ஜிம்கி கொடுத்துருக்காங்க. மேலே வந்து ஸ்டோன் ஒர்க் வச்சு கொடுத்துருக்காங்க. பேக் சைட் ஸ்க்ரூ பேக்கு இதிலே அட்டாச் பண்ணி கொடுத்துருக்காங்க ஜிம்கி. கீழே பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு ட்ராப்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இதோட காஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 230 ப்ளஸ் ஷிப்பிங். ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. 230 plus shipping. And next one பார்த்தீங்கன்னா இது வந்து லீஃப் பேட்டர்னில் கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து ஒயிட் வித் ரூபி காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து தனியாக நீங்கள் கழட்டிக்கலாம். So back side as usual உங்களுக்கு ஸ்க்ரூ பேக் வரும். ஸோ இதோட காஸ்ட் வந்து 250 ப்ளஸ் ஷிப்பிங். ஓகே, ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள். 250 plus shipping. And next one பார்த்தீங்கன்னா இது வந்து ஸ்மால் ஜிம்கி. இதுவும் ஒயிட் வித் ரூபி காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. அண்ட் இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹேங்கிங் ஸ்டோன் ஹேங்கிங் கீழே வந்து ஒரே ட்ராப்ஸ் ஹேங்கிங் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுவும் வந்து ஜிம்கி இதிலே அட்டாச் பண்ணி கொடுத்துருக்காங்க. பேக் சைட் ஸ்க்ரூ பேக் வரும். ஸோ இதோட காஸ்ட் பார்த்தீங்கன்னா 200 ப்ளஸ் ஷிப்பிங். ஸோ ப்ரைஸோட ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீன்லேயே தர வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயர் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. எல்லாமே வந்து ஆன்லைன் பேமெண்ட்டு தான், சிஓடி ஆப்ஷன் நம்மக்கிட்ட கிடையாது. அண்ட் நெக்ஸ்ட் ஒன் பார்க்கலாம். நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா இதுவும் ஒரு சூப்பரான லீஃப் பேட்டர்னில் ஒரு earring. So white with ruby காம்பினேஷனில் சூப்பராக கொடுத்துருக்காங்க. ரொம்பவே அழகாக இருக்குது. ஸோ இது வந்து நீங்கள் தனியாக கழட்டிக்கலாம். ஓகேவா? ஸோ பேக் சைடு வந்து ஸ்க்ரூ பேக் வரும். ஸோ இதோட காஸ்ட் பார்த்தீங்கன்னா 230 ப்ளஸ் ஷிப்பிங். ஓகேவா? ப்ரைஸோட ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஓகேவா? 230 plus shipping. And next one பார்க்கலாம்.
நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஜிம்கி, ஒரு ஹாட் செல்லிங் ஜிம்கி. ஸோ இதுவுமே வந்து கோல்டு ஃபினிஷிங்கில் உங்களுக்கு பார்க்குறதுக்கு ரியல் கோல்டு மாதிரியே இருக்கும். ஸோ சூப்பராக இருக்குது பாருங்கள். ஒயிட் வித் ரூபி காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. கீழே வந்து ஜிம்கி கோல்டு ஃபினிஷிங்கில் கொடுத்துருக்காங்க. அண்ட் கீழே வந்து உங்களுக்கு ஒரே ஒரு ட்ராப்ஸ் கொடுத்துருக்காங்க. பேக் சைட் ஸ்க்ரூ பேக்கு, ஜிம்கி வந்து தனியாக நீங்கள் காட்டிக்கலாம். ஸோ இதோட காஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 280 ப்ளஸ் ஷிப்பிங். ஓகேவா? ஸோ ப்ரைஸோட ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள். 280 plus shipping. Next one பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இது பார்த்தீங்கன்னா ரவுண்ட் ஷேப்பில் வேல் மாடல் கொடுத்துருக்காங்க. ரொம்பவே அழகாக இருக்குது. ஸோ இதுவும் வந்து ஒயிட் வித் ரூபி காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து உங்களுக்கு காஸ்ட் பார்த்தீங்கன்னா 270 ப்ளஸ் ஷிப்பிங். ஓகேவா? ப்ரைஸோட ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள். 270 plus shipping, ruby with white colour combination. ஓகேவா? நெக்ஸ்ட் ஒன் பார்க்கலாம். நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா இது ஒரு ஹாட் செல்லிங் ஐட்டம். ஸோ இந்த இயரிங் வந்து லாஸ்ட் டைம் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இப்போ ஸ்டாக் வந்திருக்கு. சூப்பராக இருக்கும், ரியல் கோல்டு மாதிரியே இருக்கும். பேக் சைட் ஸ்க்ரூ பேக்கு தனியாக நீங்கள் கழட்டிக்கலாம். ஓகேவா? Multi colour stone work single piece மட்டும் அவைலபிள் இருக்குது. ஸோ இதோட காஸ்ட் வந்து 300 ப்ளஸ் ஷிப்பிங். ஸோ ப்ரைஸோட ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீன்லேயே தர வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயர் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ இன்றைக்கி போட்ட எல்லா இயரிங் கலெக்ஷன்ஸும் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அண்ட் பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அண்ட் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வாட்ச் பண்ணுங்கள். Okay, thank you.